இது அன்அஃபிஷியல் மேட். டீட்டெயிலாக சொன்னால் தான் நான் அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியும்.
இப்ப நீங்க வர போறீங்களா இல்லையா?
இதுதான் அவரோட கடைசி நம்பிக்கை. சொன்னா புரிஞ்சுக்கோ.
மனுஷங்க மிருகமா வாழ்ற இந்த சமூகத்துல நீயும் நானும் போராடி தான் வாழ்ந்தாகணும்.
எஸ்பி சக்திவேல் இயக்கத்தில் அலங்கு திரைப்படம் தான் பார்க்க போகிறோம். அலங்கு வந்து எஸ்பி சக்திவேல் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உரிமைன்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து ரொம்ப நாள் கழித்து அலங்குன்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. அலங்கு படம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே சூப்பராக இருக்குது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அது என்ன கதைன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். ஒரு தான் நம்ம கோயம்புத்தூர் பக்கத்தில் ஆலங்கட்டின்ற ஒரு கிராமத்தில் நம்ம குணநிதி இருக்கார். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா, ஒரு தங்கச்சி. அவர் வந்து இந்த ஐடி படிக்கிறாரு. ஊரில் வந்து சின்ன சின்ன வேலைங்க ஃப்ரெண்ட்ஸோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, கூட வேலைக்கு போவார். வேலைக்கு போகிறப்ப திடீர்னு அங்கே ஒரு வேலை இது மாதிரி பொச்சிட்டு வாங்கப்பான்னு சொல்லி ஒரு சாக்கு பையில் ஒரு மூட்டையில் கொடுக்குறாங்க. அவங்க பார்க்குறாங்க, என்னப்பா இது ரத்தம்லாம் இருக்குது என்ன அப்படின்னு பார்க்குறாங்க. அங்கே போனால் நாய்க்கு எந்த ரத்தமும் இல்லை. அந்த நாய் வந்து நாய் இருக்குது. புதைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா தொட்டு பார்க்குறாரு, உயிர் இருக்குது. ஃபஸ்ட்லேயே வந்து என்னப்பா ரத்தம்லாம் இருக்குது பார்க்கலாமான்னு சொல்லுவாங்க, பார்க்க மாட்டாங்க. அங்கே எடுத்துன்னு போயிட்டு புதைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரத்தம்லாம் இருக்காது. அது எப்படி திடீர்னு டேரக்டர் தப்பு பண்ணாருன்னு தெரியல. அங்கே ஒரு சின்ன தப்பு இருக்குதுன்னு வச்சுங்க. அங்கே புதைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா தொட்டு பார்ப்பாரு, உயிர் இருக்கும். உயிர் இருந்தோடனே ஓகே சரி நான் வளர்க்கலாம்னு சொல்லிட்டு உடனே அவர்கிட்ட அந்த நாய் அவங்க போவாங்க. ஏன்டா இதை நான் சாவடிக்க சொன்னேனே, இது வந்து ஏற்கனவே வந்து அந்த கேரளா இருக்கிற கழிவுலாம் எடுத்து கொட்டுறப்ப அதெல்லாம் சாப்பிட்டா அதுக்கு வந்து சிக்கு வந்துச்சுடா, இந்த சிக்கு வந்த நாயை நம்ம ஏன் வச்சுன்னு இருக்கணும், அதை சாவடிச்சிருங்கடா அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னு கேட்காம ஹீரோ என்ன பண்ணார், சரி ஒரு உயிரினம் தானே, அதை ஏன் நம்ம சாவடிக்கணும், அந்த உயிருக்கு நம்ம மதிப்பு தரலாம்னு சொல்லிட்டு அதை வீட்டில் கூட்டு வந்து வளர்ப்பார். அந்த வீட்டில் கூட்டு வந்து அதுக்கு வந்து ஒரு காளின்னு சொல்லி ஒரு பேர், காளியம்மா அவங்க பாட்டி பேர், அதனால் காளின்னு அதுக்கு பேர் வைப்பார் நாய்க்கு. நாய் கூடவே இருக்கும். கேரளாவில் பார்த்தீங்கன்னா செம்மன் வினோத், அவருக்கு ஒரு குழந்தை மேலே அவருக்கு ஒரு 10 வருஷமாக அந்த ஊரில் ஒரு சேர்மனாக இருப்பார். கொற்றவைன்னு சொல்லிட்டு இந்த யூடியூப் இந்த நம்ம டியூட்டர்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க. அவங்க தான் அவங்க ஒய்ஃபு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை. அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசமாக அன்பு இருப்பார். ஏன் அவ்வளோ பாசம் அன்பு இருப்பார்? ஒரு 10 வருஷமாக குழந்தை இருக்காது. திடீர்னு ஒரு பெண் குழந்தை பிறந்தோடனே அவருக்கு வந்து இந்த உலகத்தையே மறந்து என் பெண் தான் உயிருன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்காக எது நடந்தாலும் பயங்கர பொங்கி எழுந்து அவங்கள அழிச்சிடுவார். அந்த அளவுக்கு அந்த குழந்தை மேலே பாசமாக வச்சுருப்பார். நமக்கே பைத்தியக்காரத்தனமாக இருக்கும் அதை பார்க்குறப்போ. அவ்வளோ பாசமாக இருப்பார் அந்த குழந்தை மேலே. அப்போ இவர் வந்து அந்த வீட்டுக்கு, அந்த யார் நம்ம செம்மன் வினோத் வீட்டுக்கு வந்து குணநிதி வந்து அந்த வேலைக்கு போகிறாரு. வேலைக்கு போகிறப்போ அங்கே என்னென்னா அங்கே ஒரு பர்த்டே, அந்த குழந்தைக்கு பர்த்டே பார்ட்டியில் ஒரு நாய் வந்து அந்த குழந்தைய கடிச்சிது. நாய் கடிச்சோன்னே இவர் என்ன பண்ணுறாருன்னா, குழந்தை மேலே நாய் கடிச்சுன்னு பொங்கி எழுந்து, டேய் இந்த ஊரில் ஒரு நாய் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேரளாவில் அந்த ஏரியாவில் இருக்கிற நாய் மொத்தத்தையும் பிடிச்சி சாவடிக்கிறாங்க. அப்போது நம்ம கேரளாவுக்கு போனவர் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து நாயும் கூட்டிகிட்டு போயிடுவார், கோயம்புத்தூர்லேருந்து தலைவன். அப்போ அந்த நாயை அவங்க பிடிச்சிடுவாங்க. பிடிச்சிட்டு சாவடிக்கிறப்ப இல்லைங்க அது உயிருங்க வேணான்னு போராடுவார். அங்கேருந்து தப்பிச்சு ஓடி வருவாருங்க. செம்மன் வினோத்துக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் வந்து அவர் தளபதி மாதிரி இருப்பார். ஆனால் அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, என் மேலே கை வச்சிட்டியா, டேய் தமிழ்நாட்டில் வந்து வந்து நீ இவ்வளோ வேலை காட்டுறீங்களா, உங்களை ஒழிக்காமல் கொடுக்க மாட்டேன்னு காட்டில் தேடு தேடுன்னு தேடுறாங்க. அங்கேருந்து இவங்க தமிழ்நாட்டுக்கு தப்பிச்சு வந்தாங்களா, இல்லை அவரும் தமிழ்நாட்டுக்கு வந்து எங்களுக்குள்ள என்ன ஆச்சு, இந்த நாயை காப்பாற்றினாரா இல்லையா, செம்மன் ரவியோட குழந்தைக்கு என்ன ஆச்சு, குழந்தையை காப்பாற்றினாரா இல்லையா, இப்படி இந்த படம் வந்து கடைசி கிளைமேக்ஸில் நாயும் குணநிதியும் நாயும் செம்மன் ரவியும் அவங்க ஃபேமிலியும் என்ன ஆச்சுன்றது தான் இந்த படத்தோட கதை. இந்த கதை சொல்கிறப்போ எப்படியோ நான் சொல்லிட்டேன். ஆனால் இவங்க எடுத்த விதம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப சுமாராகவும் கதை திரைக்கதை போகுது. காட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட 25 நிமிஷம் நம்மளை தேடு தேடுன்னு போகிறாங்க, மறையிறாங்க, ஏந்துறாங்க, வராங்க, போகிறாங்க, குகைக்குள்ளே ஒளியிறாங்க. அதுக்கப்புறம் குகைக்குள்ளே இந்த சிறுத்து புலியெல்லாம் வரும் பாருங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப அம்மச்சூராக இருந்தது. அது ஏங்க அவர் வந்து ஒரு டைலாக் சொல்லுவார், டேய் இதுக்கு மேலே காடே நம்மளை பார்த்துக்கும் அப்படின்னு. காட்டில் வாழ்கிறவங்க காடே நம்ம பார்த்துக்கணும்னு சொல்கிறப்போ அந்த காட்டுக்குள்ளே ஏன் அந்த மாதிரி ஒளிய தெரியாது, யானை பார்த்து பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா சொன்ன ஏதோ சம்மந்தம் இல்லாமல் நிறைய சீன்கள் போகிறதுனால நமக்கு வந்து படம் பார்க்குறப்போ கொஞ்சம் வெறுப்பாக தோணுச்சு தவிர மற்றபடி ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போகல. மற்றபடி கேமரா ஒர்க்கும் சரி வேறு லெவல் பண்ணியிருந்தாங்க. மியூசிக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, மேக்கிங்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் கதைன்னு போட்டால் இவங்க கொண்டு போன கதை இப்போ நாயும் அந்த குணநிதிக்கு உள்ள பாண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா கொண்டு போய்ட்டு அதுக்கப்புறம் சப்புன்னு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஒரு பொண்ணு மேலே அவ்வளோ பாசமாக இருப்பார் அவர் கேரளாவில், செம்மன் ரவியும் அவங்க பொண்ணும். அதுக்கப்புறம் அந்த கொஞ்ச நேரத்தில் அந்த பாசம் அப்படியே சப்புன்னு போயிடும். அப்புறம் இந்த அடியாளாக வரவர் தான் ஓவராக கத்தின்னு ஓவராக, ஏன் வில்லனே சைலண்ட் ஆகிட்டா, இனியான கை போன பிறகு இவ்வளோ கற்று கத்துறேன்னு சொல்லிட்டு சரி ஓகே கத்தி எதுனா வராங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த குண்டை தூக்கி போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது திடீர்னு சப்புன்னு போயிடுச்சு. திருப்பி தூக்கில் போட்டு சாவடிக்கிறாங்க. ஏமா அம்மாவே கத்தி எடுத்து கொலை வந்து உனக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நான் எல்லா உயிரும் ஒன்று தான் சொல்லிட்டு அங்கே ஒரு டைலாக் அடிச்சு முடிச்சிடறாங்க. இந்த மாதிரி இந்த படத்தில் சம்மந்தம் இல்லாமல் அலங்கு நம்ம அலங்கோலமாக தான் கொஞ்சம் மிச்சம். ஆனால் மற்றபடி இந்த படம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை பார்க்கலாம். ஏன்னா புதுசாக வந்துக்கிற உண்மையிலே வந்து ரொம்ப யதார்த்தமாகவும் அழகாக நடிச்சிக்கிற குணநிதி அவருக்காக இந்த படம் பார்க்கலாம். ரெண்டாவது சக்திவேல் உண்மையிலே வந்து உரிமைன்னு வந்து ரொம்ப ரொம்ப மேக்கிங் ஸ்டைலில் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த படத்தில் மேக்கிங் அவருக்கு எந்த குறையில சூப்பராக பண்ணியிருக்காரு. இன்னும் கதையில் கொஞ்சம் அப்படியே நம்மளை அலைய வச்சிருக்காரு தவிர, ஆனால் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம், அவருக்காக ஒரு முறை பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேமரா ஒர்க்கு. உண்மையிலே அந்த காடும் அந்த மலையும் அடடாப்பா சூப்பராக. கோயம்புத்தூர் பக்கத்தில் கோயம்புத்தூர் கேரளா பார்டர் இதெல்லாம் வந்து நமக்குள்ளே கண்ணுக்குள்ளே ஒத்திக்கலாம். கேமரா ஒர்க்கு கண்டிப்பாக ஒரு முறை பார்க்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த படத்தில் இன்னொரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா இவங்க கூடயே ஃபுல்லாக ட்ராவல் ஆகிறவர் பார்த்தீங்கன்னா காளி வெங்கட். காளி வெங்கட் உண்மையிலே வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. ஆனால் வந்து அவர் எல்லா படத்துலையும் இதே மாதிரி தான் நடிக்கிறார். ஆனால் நமக்கு மனசுக்கு பிடிக்குதுப்பா உண்மையிலே. ஏன்னா எப்படியும் நெஞ்சு நக்கிற மாதிரி தான் நடிக்கிறாரு ஒவ்வொரு சீனும். ஆனால் அது ரொம்ப மனசுக்கு பிடிக்கிற நிறைவாக இருக்குது. ஆனால் காளி வெங்கட்டுக்காக இந்த ஒரு முறை பார்க்கலாம். இந்த படத்தில் இவங்களுக்காக எல்லாருக்கும் ஒரு முறை பார்க்குறீங்களே, அதே மாதிரி அந்த நாய் இப்போ நடிச்சிருங்க காளியம்மாள், அதுக்காகவும் ஒரு முறை பார்க்கலாம். தயவு செஞ்சு அலங்கு படத்தை போயிட்டு தியேட்டரில் ஒரு முறை பாருங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.